நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடைபெற்ற ஒரு நாள் தொடரில் கடைசி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் தற்போது இந்திய அணி கேப்டனான rohit sharma அவர்கள் கோப்பையை எடுத்துக்கொண்டு நேராக தமிழக வீரர் ஒருவர்கிட்ட கொடுத்து அவங்க சொன்ன ஒரு விஷயந்தான் தற்போது ஹாட் டாப்பிக்காக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடைபெற்ற கடைசி ஒரு நாள் போட்டியில் தற்போது இந்திய அணி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக subhman gill நூற்றி பன்னிரெண்டு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கின இங்கிலாந்து அணி இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் சீரான இடைவெளியில் விக்கெட்டை இழந்து முப்பத்தி ஐந்து ஓவர்களில் இருநூற்றி பதினாலு ரன்களை மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் வந்து இழந்துட்டாங்க. ஆட்டநாயகன் மற்றும் தொடர்நாயகன் இரண்டு விருதுமே subhman gill அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் rohit sharma அவர்கள்கிட்ட கோப்பை வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வெற்றிக்கான கோப்பையை rohit sharma அவர்கள் எடுத்து நேராக போய் தமிழக சுழற்பந்து வீச்சாளரான varun chakravarthy அவருடைய கையில் கொடுத்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வருகின்ற champions trophy தொடருக்கான அணியில் நீ சேர்க்கப்பட்டிருக்க, நீ தான் அணியில் ஒரு துருப்புச்சீட்டு போல இருக்க போகிற, கண்டிப்பாக உன்னுடைய பங்கு இந்திய அணிக்கு ரொம்பவே பெரியதாக இருக்க போது, தன்னம்பிக்கையோடு விளையாடு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, சமீப காலமாக அவருடைய சுழற்பந்து வீச்சு பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடரில் கூட கொல்கத்தா அணி கோப்பையை கைப்பற்றுவதற்கு இவர் ஒரு முக்கியமான வீரராக இருந்தாங்க. அதன் காரணத்தினால தான் அதிகமான தொகை கொடுத்து இவரை தக்கவும் வச்சாங்க. தற்போது அந்த ஐபிஎல் தொடரில் சிறப்பாக பங்காற்றியதை தொடர்ந்து இவங்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. கொடுத்த வாய்ப்பு அனைத்தையுமே சிறப்பாக பயன்படுத்தின இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு சூப்பரான ஒரு பிரைம் ஃபார்மில் வந்து வளர்ந்து நிற்கிறாங்க. தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர்லையும் தன்னுடைய சிறப்பான பந்து வீச்சின் மூலமாக இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தாங்க. அதன் எதிரொலியாக தான் ஏற்கனவே ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டு இருந்த போதிலுமே கூட ஸ்குவாடில் சிறிய மாற்றங்கள் செஞ்சு இவரை பிளேயிங் லெவனில் விளையாட வச்சாங்க இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில். அது மட்டும் இல்லாது தற்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபார்ம் காரணத்தினால champions trophy தொடருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அணியில் ஜெய்ஸ்வால் அவர்களுடைய பெயரை நீக்கிட்டு தற்போது திடீரென varun chakravarthyயை த பதினைந்து பேர் கொண்ட வீரர்கள் பட்டியலில் இணைச்சிருக்காங்க rohit sharma. இதற்கு rohit sharma அவர்கள் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், துபாய் மண்ணில் சுழற்பந்து வீச்சு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா பந்தை இரண்டு புறமும் திருப்புவதில் ஒரு திறமை வாய்ந்த வீரர். துபாய் மைதானம் அனைத்துமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருப்பதன் காரணத்தினால எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு varun chakravarthy சிம்ம சொப்பனமாக விளங்க போகிறாங்க. இதன் காரணத்தினால தான் பிசிசிஐயோடு பல வாக்குவாதங்கள் செஞ்சு rohit sharma அவர்கள் தற்போது கடைசி நேரத்தில் அணியில் மாற்றத்தை ஏற்படுத்தி தற்போது varun chakravarthyயை champions trophy ஸ்குவாட்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதன் காரணத்தினால தான் அவங்க பார்த்தீங்கன்னா கோப்பையை வென்றதுக்கப்புறம் அதை நேராக varun chakravarthy கையில் கொடுத்து அவரை டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் தொடரில் எப்படி பந்து வீசினியோ அதே ஃபார்மில் நீ champions trophy தொடர்லையும் பந்து வீச வேண்டும், தன்னம்பிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக நாம் கோப்பையை வெல்லலாம் அப்படின்னு அவருக்கு அறிவுரை வழங்கி கோப்பையும் கையில் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான தகவல் தான் தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.